படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பராக இருக்குது.
ரொம்ப நாள் கழிச்சு கம்பேக் வந்திருக்கு.
ரொம்ப ஒரு நான் பிறக்கவே இல்லை.
ஓகே.
நான் ரெண்டாயிரத்தி ஒன்று தான் பிறந்தேன்.
ஆ
சரி, ரெண்டாயிர ரெண்டாயிரத் ரெண்டாயிரம் இயர்ஸில் வந்து வந்திருக்கு.
ஓகே.
ரொம்ப நாள் கழித்து பார்க்குறேன் ரீரிலீஸ்க்கு அப்புறம். நல்லாயிருக்கு.
இப்போ ஏதாச்சும் சீன்ஸ் கட் பண்ணியிருக்காங்களா?
இல்லை, அப்படியே அப்போ இருந்த மாதிரி தான் இப்பயும்.
ஓகே. பேக்ரவுண்ட் மியூசிக் ஏதாச்சும் எஃபெக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க?
ம், நல்லா இருக்குது. பாட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ஓகே. உங்களுக்கு இதில் பிடிச்ச பாட்டு என்ன?
இது மொட்டு ஒன்று மலர்ந்திட அந்த பாட்டு தான் சூப்பராக இருக்கும்.
வந்ததுக்கு எப்படி ப்ரோ இருக்கு?
நல்லா தான் இருந்தது அது.
ஓகே. ஏதாச்சும் சீன்ஸ் கட் பண்ணியிருக்காங்களா?
ரீ ரிலீஸ் கட்டாகி கட்டாகி தான் வந்தது. ஆனால் எந்த சீன் கட்டாச்சுன்னு தெரில.
ஓகே. இப்போ பேக்ரவுண்ட் மியூசிக் ஏதாச்சும் மாற்றிருக்காங்களா? அதே மியூசிக்?
இல்லை, அதே மியூசிக் தான்.
ஓகே. படத்தில் என்ன பாட்டு ப்ரோ உங்களுக்கு பிடிச்ச பாட்டு?
ஆ, எல்லா பாட்டும் நல்ல பாட்டு வந்து நல்லா தான் இருந்துச்சு.
ஓகே. எப்படி ப்ரோ இருக்கு?
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ.
ஓகே.
ஆ
இப்போ டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ நல்லா இருந்துச்சு.
ஓகே.
ஆ
இதில் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு?
பிடிச்ச பாட்டுன்னா இந்த பாட்டா?
முற்று ஒன்று மலரும்.
ஆ, முற்று ஒன்று மலரும் அந்த சாங் தான்.
படம் எப்படி ப்ரோ இருக்கு?
நல்லா இருக்கு.
ஓகே.
எனக்கு தான் பிடிச்சது. நிறைய டைம் பார்த்துருக்கோம். இங்கே வந்து மறுபடியும் புதுசாக இருக்குது எல்லா ஆடியன்ஸும்.
டூ தௌசண்டில் ரிலீஸ் ஆனதுக்கு இப்போ ரிலீஸ் ஆனதுக்கும் ஏதாச்சும் டிஃப்ரென்ஸ் இருக்கு?
இல்லை, சவுண்ட் சேஞ்ச் கொஞ்சம் பேக்ரவுண்டில் ஏதாவது ஒர்க் பண்ணியிருப்பாங்க போல். கொஞ்சம் மறு மாடிஃபை பண்ணி அனுப்பியிருக்காங்க.
ஓகே.
ஆ, படம் எல்லாரோட சேர்ந்து பார்க்கும்போது கொஞ்சம் மறுபடியும் அந்த புது பழைய ஃபீல் கொஞ்சம் நல்லா ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக போகுது.
ஓகே.
என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது பார்க்கலாம்.
ஓகே.
சூப்பராக இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு.
படம் எப்படி இருக்கு? ஓகே. இப்போ டூ தௌசண்ட்க்கு அப்புறம் திருப்பி ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ அதோட இது எஃபெக்ட் எப்படி இருக்கு?
நமக்கு புதுசாக பார்க்குற மாதிரிலாம் ஃபீல் இல்லை. பட் த தளபதிக்காக மறுபடியும் வந்து பார்க்கலாம்.
ஓகே. அதில் உங்களுக்கு பிடிச்ச சீன் என்ன?
பிடிச்ச சீன் ரெண்டு பேரும் சேர்றது கடைசியில், ஜோதிகாவும் விஜயும் சேர்றது Love scenes.
என்ன? ஓகே. இதில் ஜோதிகாவில் அந்த பாட்டில் வராங்க இல்லைங்களா, அந்த பாட்டு எந்த பாட்டு?
மேகம் கருக்கு சாங் ஓப்பனிங் சாங்.